Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கேரளா டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ரெகுலர் பேட்டர்ன்ஸ் தான், கொஞ்சம் கொஞ்சம் மைன்யூட்டான சேஞ்சஸில் மட்டும் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. சூப்பரான ஒரு டிசைன்ஸு. அடுத்து ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரொம்ப டிமாண்டடான டிசைன்ஸ். இது எல்லாமே ரொம்ப டிமாண்டில் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாமே இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த கேரளா டிசைன்ஸும் வந்து ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். இந்த ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இதில் கொடுக்குற ஆஃபர்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி ஒரு சூப்பரான ஆஃபரில் தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். அதனால் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் போடுற கலெக்ஷன்ஸ் மட்டும் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. எல்லாமே வந்து ரொம்ப டிமாண்டடான டிசைன்ஸு. அதனால ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இந்த வீடியோவுக்கு மட்டும். நம்ம எல்லாமே வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் போடுற கலெக்ஷன்ஸ் மட்டும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி மட்டும்தான் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா அவங்க உடனே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உடனே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஷிப்பிங் சார்ஜ். நம்ம நிறைய ஷிப்பிங் சார்ஜும் வாங்குறது கிடையாது. ரொம்ப மினிமம் காஸ்ட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸு, மேனுஃபேக்சர் ப்ரைஸுக்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ஷாப்பில் கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு ப்ரைஸ் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தான் கொடுக்குறோம். அதுலேயும் வந்து ஷிப்பிங் காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். அதனால மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அதில் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்க போகிறோம். அதனால ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக இந்த வீடியோக்கு மட்டும் கிடையாது. மற்ற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது மட்டும் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வேணும் அப்படின்றவங்க உடனே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒவ்வொரு டிசைனாக ப்ரைஸோட காமிக்கிறேன். கண்டிப்பாக ப்ரைஸோட சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஹாரம் மட்டும் வேணும்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து சிங்கிள் லைன் சிங்கிள் லைனில் ஹாரம் மட்டும், லாங் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. உடனே புக் ஆயிரும். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பழைய வீடியோஸில் நீங்கள் செக் பண்ணிட்டு கூட புக் பண்ணிக்கலாம், எந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றது. இது எல்லாமே one gram collection, one gram பாலிஷில் சூப்பரான ஒரு ஹாரம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் நைன் நைன்ட்டி மட்டும்தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம சேனல்லேயே இந்த இது கிடைக்காது. இந்த வீடியோவில் மட்டும்தான் இந்த ஆஃபரு. கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Nine ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டபுள் லைன் ஹாரம். இது டபுள் லைன் ஹாரம் வேணுங்கிறவங்க இதை இதை புக் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக லீனாக வேணுங்கிறவங்க அதை புக் பண்ணிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டாக ஹாரம் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை புக் பண்ணிக்கலாம். காம்போவாக போடுற கலெக்ஷன்ஸ் காம்போவாக தான் புக் பண்ணிக்க முடியும். அதில் ஹாரம் மட்டும் வேணும்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். ஹாரம் மட்டும் தனியாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸில் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன். ஹாரம் மட்டும் தனியாக ரொம்ப டிமாண்டு. இந்த தடவை ஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து எப்போ ஸ்டாக் வரும்னு தெரியாது, அதனால வேணுங்கிறவங்க இப்போ உடனே புக் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க. எல்லாமே one gram polish, finishing work எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது டபுள் லைன் ஹாரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ப்ரைஸு ஜஸ்ட் தௌசண்ட் நைன்ட்டி மட்டும்தான். ஒன் ஜீரோ நைன் ஜீரோ நம்ம ப்ரைஸ் சேலஞ்சே பண்ணுறோம். நீங்கள் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் எந்த ஷாப்லனாலும் கேட்டுட்டு வரலாம். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு, ஒன் கிராம் பாலிஷில் எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். தௌசண்ட் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். நம்மளே ஃபோர் ஹண்ட்ரட் கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ தௌசண்ட் நைன்ட்டி தான் கொடுத்துருக்கேன். இந்த ஒரு வீடியோ மட்டும் தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு. அடுத்தடுத்து இந்த ஆஃபரில் கிடைக்காது. கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் டபுள் லைன்ல இந்த மேங்கோ டிசைன் மட்டும் மாறி வரும். முன்னாடி காமிச்ச அந்த மேங்கோ டிசைன் வேணால் நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். இந்த மேங்கோ டிசைன் வேணால் இது புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் லைன் தான் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு design. Thousand ninety plus shipping, ஆயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் காம்போ தான் பார்க்க போகிறோம். இது வந்து காம்போவாக வேணுங்கிறவங்க இந்த டிசைன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். Single line combo set pendant design உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி டாலர் டிசைனில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மேங்கோவில் வந்து உங்களுக்கு டாட்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப டிமாண்டடான டிசைன்ஸு. ஹாரம் நெக்லஸ் சேர்த்து காம்போவாக புக் பண்ணிக்கலாம். காம்போவாகவே உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸு, நீங்கள் எதிர்பார்க்காத ப்ரைஸு தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். இதோட ப்ரைஸு தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருந்தோம். எல்லாரும் புக் பண்ணி வாங்கியிருப்பீங்க. இப்போ ஜஸ்ட்டு தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அடுத்த டிசைன் பாருங்க. சேம் சிங்கிள் காம்போலேயே இன்னொரு டிசைன் இது. நெக்ஸ்ட் டிசைன், இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெண்டன்ட்டு மாறி வரும். மேங்கோ டிசைனும் உங்களுக்கு லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன். நெக்லஸும் ஹாரமும் சேர்த்து காம்போவாக வந்துடும். காம்போ செட்டோட ப்ரைஸ் தான் இது. Thousand four ninety plus shipping. ஆன்லைன்லேயும் ஆஃப் ஆஃப்லைனில் ஆன்லைனில் நீங்கள் எங்கே வேணாலும் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வாங்க. இந்த ப்ரைஸ்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஹோல்சேல் ஷாப்பில் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க கூட கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கி கண்டிப்பாக நல்ல மார்ஜின் வச்சு சேல் சேல் பண்ணலாம். சின்ன சின்ன ஷாப் வச்சுருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஆஃபரில் வாங்கி கண்டிப்பாக சேல் பண்ணலாம். சூப்பரான ஒரு price, just thousand four ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் காம்போலே நெக்ஸ்ட் மாடல் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். மேங்கோ டிசைன் இந்த மாதிரி வரும். பெண்டன்ட் உங்களுக்கு இந்த டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா டிசைனும் நான் காமிச்சிடுறேன். இதோட ப்ரைஸும் thousand four ninety plus shipping, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பாருங்கள். நெக்ஸ்ட் காம்போ உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பெண்டன்ட் வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு combo, just thousand four ninety மட்டும்தான். அதுலேயே நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் காம்போலேயே நெக்ஸ்ட் மாடல் இது. பெண்டன்ட் உங்களுக்கு இந்த டிசைனில் வரும். அதுக்கு மேங்கோ பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். எல்லாமே வந்து லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படியே சேம் உங்களுக்கு காம்போவாக வந்துடும். ஹாரமும் நெக்லஸும் சேர்த்து செட்டாகவே வந்துடும். இதோட ப்ரைஸும் thousand four ninety plus shipping. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just thousand four ninety மட்டும் தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சிங்கிள் லைன்லேயே இன்னொரு டிசைன் இன்னொரு டிசைன் காம்போ தான் இது எல்லாமே. இந்த காம்போ வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இதில் நிறைய டிசைன்ஸ் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thousand four ninety plus shipping, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா டபுள் லைன் காம்போ தான் பார்க்க போகிறோம். டபுள் லைன் காம்போவில் உங்களுக்கு இந்த டிசைன் டாட்டர் டிசைன் வந்துடும். பெண்டன்ட் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். டபுள் லைன்லேயே காம்போவாக இது நெக்லஸும் ஹாரமும் சேர்த்து செட்டாக தான் வரும். காம்போவாக காமிக்கிற எல்லாமே காம்போவாக தான் வரும். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் இதுவும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இது தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். எல்லா வீடியோலையும் செக் பண்ணிங்கன்னா தெரியும். இது வந்து இப்போது தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டபுள் லைன் காம்போவில் இன்னொரு டிசைன் பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய பெண்டன்ட்டாக வரும். சைடில் மேங்கோ டிசைனும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன், எல்லாமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான். இந்த டிசைன்ஸ் இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் thousand six fifty plus shipping, ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே காம்போவாக தான் வரும். காம்போவாக காமிக்கிற எல்லாமே காம்போவாக தான் வரும். பெஸ்ட்டு ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் லைனே தௌசண்ட் டூ தௌசண்ட் மேலே கண்டிப்பாக சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டபுள் லைனே ஜஸ்ட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். டபுள் லைனே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா ரெகுலர் மாடல்ஸ் தான். இது எல்லாமே ரெகுலர் மாடல்ஸ் தான். என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்றது மட்டும் நான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிடுறேன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
சூப்பரான ஒரு காம்போ. இதோட ப்ரைஸும் thousand six fifty plus shipping. Only thousand six fifty plus shipping. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு காம்போ. மேலே நெக்லஸ் வந்து பென்டென்ட் வந்து நல்ல ஸ்மால் பென்டென்ட் வச்சுருக்காங்க. ரெகுலராக வர்றதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் பென்டென்ட்டு. கீழே டாலருக்கு வந்து கொஞ்சம் பிக் சைஸாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பார்த்து தெரியும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு, இது இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு double line combo necklace with Haram. Price thousand six fifty plus shipping. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. உடனே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் சேம் டபுள் லைன் காம்போல இன்னொரு மாடல் மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பென்டென்ட் இந்த டிசைன் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஹாரமும் சேர்த்து வந்துடும். எல்லாமே அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாமே கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand six fifty plus shipping. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனு பாருங்க. இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி இந்த இடத்துல அரும்பு இல்லாமல் வேணும்னு நிறைய பேர் கேட்பீங்க. அரும்பு இல்லாமல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது அப்படியே கோல்டில் வர்ற அப்படியே சேம் டிசைனு. கோல்டில் நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பீங்க. பாருங்கள், இந்த மேங்கோ பேட்டர்ன் எல்லாமே வந்து கோல்டில் அப்படியே கோல்டு ரிஃப்ளெக்டால வரும். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பென்டென்ட்டும் பாருங்க, சேம் ஹாரமும் நெக்லஸும் சேர்த்து செட்டாக வந்துடும். உள்ள உங்களுக்கு அரும்பு வராது. இங்கே ஒரு பால் வச்சு நடுவில் ஒரு டிசைன் கொடுத்து குட்டி குட்டி பால் வர மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். அப்படியே கோல்டில் வர மாதிரி ஒரு கலெக்ஷன். டபுள் லைனுக்கு ஈக்குவலாக வரும். இது டபுள் லைன் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும். இந்த பால்ஸ் இல்லாமல் நடுவில் உள்ள அந்த அரும்பு இல்லாமல் கேட்குறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thousand seven fifty plus shipping. இது வந்து நியூ டிசைன் இப்போ தான் வந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ லேயர் காம்போ தான் பார்க்க போகிறோம். த்ரீ லேயரில் மோஸ்ட் டிமாண்டாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த பெண்டன்ட் டிசைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு ப்ரைஸுங்க. இது வரைக்கும் நம்மளே இந்த ப்ரைஸ்க்கு எப்பயுமே கொடுத்ததில்லை. அப்படியே நம்ம மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கே தரோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். இதை வந்து இது இந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் த்ரீ டேஸ் மட்டும்தான். மூணு நாள் மட்டும்தான். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான்.
Thousand nine ninety plus shipping, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஆன்லைன் ஆஃப்லைன் நீங்கள் எங்கே வேணாலும் போய் செக் பண்ணிட்டு வரலாம். இந்த குவாலிட்டியில் இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. Just thousand nine ninety plus shipping. எல்லாமே பல்க் ஸ்டாக் இருக்குது, இருந்தாலும் உடனே புக் ஆயிரும். ஃபங்க்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக உடனே புக் பண்ணிக்கோங்க. Thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டபுள் லைன்லேயே உங்களுக்கு இது வந்து லக்ஷ்மி காம்போ இது வரையும் பார்த்துருப்போம். இது வந்து பிள்ளையார் டிசைன் போட்டிருப்பாங்க. விநாயகர் டிசைனில் விநாயகர் காம்போ, சூப்பரான ஒரு காம்போ. இதுவும் வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு காம்போங்க. இப்போ எல்லாருமே நிறைய லைக் பண்ணி விநாயகர் டிசைன், பிள்ளையார் டிசைன் நிறைய பேர் கேட்குறீங்க. அதில் இந்த காம்போவும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதில் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், விநாயகர் டிசைன் சூப்பரான ஒரு காம்போ. இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் தௌசண்ட் எயிட் நைன்ட்டி மட்டும்தான், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் சிங்கிள் லைனு இந்த லைன் தௌசண்ட் நைன் நைன்ட்டிக்கு வாங்கியிருப்பீங்க. இது டபுள் லைனில் plus Pillaiyar design new design thousand eight ninety plus shipping. Next same அதே டபுள் லைன்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து லக்ஷ்மி ஹாரம், லக்ஷ்மி டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு நியூ டிசைன், நியூ பேட்டர்ன். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். லக்ஷ்மி பென்டென்ட் வச்சு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லக்ஷ்மி பென்டென்ட் வச்சு வந்தாலே ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். இதோட ப்ரைஸும் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான், thousand eight ninety plus shipping, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thousand eight ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து three layer Lakshmi Lakshmi combo தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு காம்போங்க. மோஸ்ட் டிமாண்ட், நிறைய பேர் த்ரீ லேயர் காம்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைனு. சைடில் மேங்கோ டிசைன்ஸ்லாம் பாருங்கள். கட்டிங் ஒர்க் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல கிராண்டாக இருக்கும். நீங்கள் சாமிக்கு நிறைய பேர் சாமிக்கெல்லாம் கூட இந்த செட்டை கேட்டுட்டு இருந்தீங்க. சாமிக்கு வாங்கவங்களும் இந்த மாதிரி செட்டு வேணும்னா வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம் சேர்த்து நீங்கள் வியர் பண்ணும்போது நல்லா கிராண்ட் லுக்காக இருக்கும். லக்ஷ்மி டிசைனும் பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கிராண்ட் காம்போ, பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. சூப்பரான ஒரு price, two thousand one ninety plus shipping, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான் இதோட price. Two thousand seven hundred நம்ம கொடுத்து வச்சுருந்தோம். நீங்கள் முன்னாடி புக் பண்ணவங்களுக்கு தெரியும். இப்போ just two thousand one ninety மட்டும்தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்டு சூப்பராக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் அப்படியே மேனுஃபேக்சர் ப்ரைஸுக்கு டைரெக்டாக கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைன் மட்டும் மாறி வரும். அந்த மேங்கோ டிசைன் வேணால் நீங்கள் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மேங்கோ டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு மேங்கோ பேட்டர்ன் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு collection, best collection. Just two thousand one ninety மட்டும்தான். நல்ல ஒரு கிராண்டான செட்டு. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது, நம்பிக்கையாக வாங்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஷாப்புக்கு எந்த ஷாப்புக்கு போனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்காது. Just two thousand one ninety மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஒரு லக்ஷ்மி மாடல் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு டிசைனுங்க. இது வந்து முன்னாடி போட்டு ரொம்ப டிமாண்டடான பென்டன் டிசைன் இது. நிறைய பேர் முன்னாடி இந்த டிசைன் கொடுத்துருந்தோம். அப்போ நிறைய பேர் ரொம்ப லைக் பண்ணி புக் பண்ண டிசைனு. அதுலேயே கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி மேலே உங்களுக்கு இந்த டிசைன் வரும். நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க செயினில். சூப்பராக இருக்கு பாருங்க. கீழே பெண்டன்ட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும் வியர் பண்ணும்போது. இதுவே நெக்லஸே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மிடில் ஆரம் லுக்கில் உங்களுக்கு வந்துடும் பாருங்க. அவ்வளோ லென்த்தாக வரும். இதுக்கு மேலே ஒரு சின்ன நெக்லஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே உங்களுக்கு ஹாரமும் பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக வரும். ஹாரமும் நல்ல லாங்காக நல்ல கிராண்டாக ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைனு. அந்த லக்ஷ்மி பெண்டன்ட் எல்லாமே நல்ல யூனிக்காக கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே யூனிக்காக பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ்லாம் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் எப்போவுமே இருக்கும். அதனால் வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு set. Just two thousand two ninety மட்டும்தான் இதோட ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது, அடித்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ப்ரைஸ் லெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Just two thousand two ninety plus shipping. Miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேயர் தான் பார்க்க போகிறோம். ஃபோர் லேயரில் லக்ஷ்மி காம்போ, சாரி லக்ஷ்மி ஹாரம் மட்டும் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க அதை புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல லென்த்தாக வரும். இந்த அளவுக்கு இதோட லென்த் இருக்குது. நீங்கள் இன்னும் லென்த்தாக வேணுனாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். இன்னும் லென்த்தாக வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி இன்னொரு இன்னும் எக்ஸ்ட்ரா பேக் செயின் ஆட் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ்க்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல லாங்காக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாரம் மட்டும் நல்லா லாங்காக கிராண்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஹாரம் மட்டும் கேட்குறீங்க, அவங்களுக்காக தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஹாரம் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள். இதுலேயே நீங்கள் காம்போவாகவும் புக் பண்ணிக்கலாம். இப்போ டபுள் லைன் செட்டு, இதுக்கு மேலே வந்து நீங்கள் டபுள் லைன் லக்ஷ்மி செட்டு போட்டு இது கீழேயும் போடலாம். அந்த மாதிரி வேணும்னா கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம் காம்போவாக. சூப்பராக இருக்கு பாருங்கள். இவ்வளோ நல்ல லாங்கான ஃபோர் லைன்ஸுங்க இது. நல்ல ஃபோர் லைன்ஸில் வேர் பண்ணும்போது நல்ல கிராண்டாக வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just thousand nine fifty plus shipping, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
Thousand nine fifty plus shipping. ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு. ஃபோர் லைன் ஹாரம், நல்ல லாங் ஹாரம், ஹெவியான டிசைனு. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. Just nine thousand nine fifty மட்டும்தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்ம எப்போவுமே கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து ரெண்டுக்குமே கொடுக்க முடியாது, ரொம்ப டிமாண்டடாக இருக்குது அப்படின்றனால இந்த வீடியோவுக்கு மட்டும் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் எடுக்கிறோம். வேணுங்கிறவங்க உடனே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணுங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இந்த வீடியோ கொடுக்குறோம். த்ரீ டேஸ் ஒன்லி. இந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே மூணு நாள் மட்டும்தான், மூன்று நாட்கள் மட்டும்தான். அதுக்குள்ளே வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இதில் கேட்டிங்கன்னா கிடைக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு, வேறு யாருக்கும் கிடையாது. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான ப்ரைஸுங்க. ஏன்னா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ ப்ரைஸ் பண்ணி கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்னும் நீங்கள் மேலே மேலே சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் கொடுப்போம். அதனால் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ரொம்ப பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸு, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.